அருமையாக இருக்குது. இது வந்து தேன் போட்டது, இது வந்து சாதாரணமாக உள்ளது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு, வெல்லம், கொஞ்சம் இந்த நேந்திரம் பழம், அதை வச்சு நம்ம ஒரு ஸ்நாக் பண்ணலாம். அது ஸ்நாக்காக மட்டும் இல்லை, ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்லாம். மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து இது நல்லாவே கொடுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் வேணும், இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இதை நம்ம தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பழுத்த பழமாக இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இதுலேருந்து ஒரு 2 அல்லது 3 பழம் நான் கட் பண்ணிவிட்டு அது எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு 2 பழம் அல்லது 3 பழம் எடுத்து நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த நேந்திரம் பழத்துக்கு வந்து நான் வந்து இந்த ஒரு டம்ளர் ஒரு 200க்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஸோ இதில் வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சேம் டம்ளர் தான், அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பங்கு போட்டால் இது வந்து ஒரு முக்கால் போட்டால் போதும். ஸோ வெல்லம் வந்து ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து பொடியாக சின்ன சின்னதாக பண்ணுறதுனால அப்படி கரெக்டாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா அளவு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இது நல்லா பொடி பண்ண வெல்லங்கிறதுனால இது ஒரு பங்கு போட்டோன்னா இதில் ஒரு முக்கால் பங்கு போட்டால் போதும். ஏன்னா வாழைப்பழத்துலேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்க போகிறது. இதை வச்சு நம்ம பண்ணலாம். இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நான் வந்து இந்த வேர்க்கடலை பொடி போடுறேன். ஒரு 1/4 கப்பு வறுத்த வேர்க்கடலை லேசாக சும்மா அந்த ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா தேங்காயும் போடலன்னா இன்றைக்கி வேர்க்கடலை போட போகிறேன். இல்லைன்னா தேங்காயை துருவிட்டு அல்லது தேங்காய் மிக்சியில் போட்டு கொஞ்சம் எடுத்து அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு போடலாம். இன்றைக்கி நான் வந்து வேர்க்கடலை போட்டு பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம இந்த வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரையை விட்டுக்குவோம். ஏன்னா தண்ணி நிறைய விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மாவுக்கு வந்து இதுவாக ஜாஸ்தியாக போட வேண்டியிருக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம இதை நல்லா சுடா பண்ணிக்குவோம். நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இது பாகு வரணும் அந்த மாதிரிலாம் பதமெல்லாம் கிடையாது. இது நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நெய் விடலாம். இந்த வாழைப்பழம் வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நெய்யில் வதங்கினா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். மொத்தமே நெய் அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு, நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இது குத்துனா குத்தா வருது பாருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம மாவு போட்டு ஒரு கலர் கலரலாம். அவ்வளோதான். இது நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து மாவை போடலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடலாம். அப்புறமா நம்ம வந்து இந்த வெல்லம் கரைச்ச தண்ணியை போட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்து வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ இதில் போட்டோம்னா நமக்கு வந்து இந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ இந்த பாக்கி மாவையும் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போக ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. நம்ம இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம். இதை சேர்க்கும்போது இப்போ இந்த வெள்ளை தண்ணியை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணுவோம். கொஞ்சம் வெள்ளை தண்ணியை போட்டுட்டு ஒரு கலந்து விடுவோம். அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பி கொஞ்சம் விடுவோம். அந்த மாதிரி பண்ணுவோம். பாக்கி வெள்ளை தண்ணியையும் விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம் அப்படின்னா நல்லா சேர்ந்தாப்புல வந்துடும்.
இப்போ இது வந்து வறுத்து பொடி பண்ண சும்மா 1 2 இந்த மாதிரி பண்ணது. அது சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், அதையும் நம்ம போட்டுடுவோம். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, இதை வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து நான் பொடி பண்ணி வச்சுருப்பேன், அந்த ஏலக்காய் பொடி. இப்போ பாருங்கள், இந்த மாவு நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம போட்ட வெல்லம், மாவு, பழம், அப்புறம் அந்த வேர்க்கடலை வந்து 1 2 பொடி பண்ணதாப்புல தெரியுது பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து இப்போ மாவு சேர்ந்தாப்புல வந்துடுத்து. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் அது ஆறட்டும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது ரொம்ப இறுகி போயிடும். இப்போ பாருங்கள், அப்படியே வந்துடுது பாருங்கள், ஒட்டாமல். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் உருட்டி உருட்டி கொஞ்சம் தட்டி அதுக்கப்புறம் கடாயில் போட்டு எடுக்கலாம். இந்த உருண்டையை வந்து உருட்டிட்டு அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனையே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சும்மா அந்த தவாவில் போட்டு அப்படியே வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பிஸ்கெட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பண்ணி லேசாக வந்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்ன சைஸில் சும்மா ஒரு குக்கீஸ் பிஸ்கெட் மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து கல் போட்டிருக்கேன். இந்த கல்லில் நம்ம வந்து 2 கல்லாக போட்டிருக்கேன், போட்டு எடுத்துடலாம் டக்குன்னு. இப்போ நம்ம சும்மா சொட்டு நெய் விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். லேசாக அப்படி ஒரு நான்ஸ்டிக் மாதிரி இருக்கட்டும், கொஞ்சமாக நெய் விட்டால் போதும். அதில் வந்து வாசனைக்கு சொட்டு 2 கல்லையும் போட்டதுனால இப்போ போட்டது மொத்தமே சரியாயிடுத்து, சீக்கிரம் ஆகிடும். இப்போ இதை வந்து லேசாக திருப்பி போடலாம். சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் போட்டால் போதும். ஏன்னு கேட்டால் நம்ம ஆல்ரெடி கலரி தான் போட்டிருக்கோம். ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி போடலாம். இப்போ இதுலேயும் அந்த மாதிரி வேக ஆரம்பிச்சிருக்கு. லேசாக அப்படி சும்மா அப்படி திருப்பி போட்டுட்டு நம்ம 2 நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். இந்த வேர்க்கடலைக்கு போய் நம்ம தேங்காய் போட்டும் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு துருவின தேங்காய் போட்டும் பண்ணலாம். வேர்க்கடலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து வேர்க்கடலை போட்டேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் ஆக்சுவலாக இந்த நேந்திரம் பழம் யூஸ் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ நேந்திரம் பழம் வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல சத்து ஜாஸ்தி. ஸோ இந்த நேந்திரம் பழம் வச்சு நான் இதை வந்து பண்ணியிருக்கேன். நேந்திரம் பழம் இல்லை அப்படின்னா நார்மல் வாழைப்பழத்துலேயும் பண்ணலாம். கொஞ்சம் வந்து புளிப்பில்லாத ஒரு வாழைப்பழமாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். ஸோ இது வந்து இது பண்ணோம்னா கொஞ்சம் வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும் இதில். அதனால் வந்து நான் இந்த பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். நார்மல் வாழைப்பழம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். இப்போ இது நம்மளோட அருமையான இந்த ஸ்நாக் ரெடி ஆகிடுது. இது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது ஏன் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கணும். இது வந்து ஸ்வீட் வந்து நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதாவது ஒரு கப்பு மாவு எடுத்து அதில் வந்து கொஞ்சம் முக்கால் அளவுக்கு தான் வந்து வெல்லம் போட்டேன். வாழைப்பழம் இருக்கிறதுனால நமக்கு வந்து அதுலேயும் ஒரு ஸ்வீட் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து முக்கால் போட்டேன். அது நமக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் பசங்க கொஞ்சம் இனிப்பாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க, இனிப்பு ஜாஸ்தி வேணும்னு கேட்டாங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தேன் இருக்குது பார்த்தீங்களா, தேன் எடுத்து அது மேலே கொஞ்சோண்டு போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்வீட் எக்ஸ்ட்ராவாக வேணும் இருக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சமாக தேன் கலக்கலாம். குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். தேன் நம்ம ரொம்ப சாப்பிடக்கூடாது, மலத்தை கட்டும் அப்படிம்பாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக சும்மா அப்படியே கொஞ்சம் பாருங்க. இது மொத்தமே இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்தேன், அவ்வளோதான். மூணுத்துக்கும் சேர்த்து அவ்வளோதான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிடும்போது.
இப்போ பார்த்தீங்கன்னா ராகி வெல்லம் போட்டால் ஒரு ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அவசியம் நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த குழந்தைங்க ஸ்கூலில் இப்போ லீவாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் சேனல் வந்து கொஞ்சம் க்ரோ ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.